வருடத்தை ஓர் இரவாக திட்டித்தார்.
ஓர் இரவாக திட்டித்தார்.
பிள்ளை முகம் தெரியாத வரைக்கும் 7 வருஷம் பிள்ளைய வளர்த்தார்.
வளர்த்தார்.
7 வருஷம் முடிஞ்ச உடனே பிள்ளைய லேசா சூரியன் தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
அருணனுடைய ஒளி உலகத்துல பரவ ஆரம்பிச்சிருக்கு.
ஒளியானது ஆமா.
இவ பிள்ளை முகம் தெரிஞ்ச உடனே பிள்ளைய போட்டுட்டு போயிட்டா.
பிள்ளைய போட்டுட்டு ஓடியே போயிட்டான்.
அப்ப வயசு எத்தனை?
வயது எத்தனை ஆச்சு?
எத்தனை வயசுயா?
ஆமா.
சொல்லு.
7 வயசு.
அதானே.
ஆமா.
முப்பராதியர்களுக்கு வயது 7.
7 வயது ஆச்சு.
இவர் எத்தனை வருஷத்துல கோட்டை அழியும் இருக்காரு?
58வது வருடம்.
அப்ப 58 7 எத்தனை?
41. 41 வருடம் இருக்குயா.
12ஆப்பு ஃபெயில் பண்ணி போட்டது சரிதான் அவங்க.
ஆமா.
12ஆப்பு ஃபெயில் ஆனதுல தப்பே இல்லை.
58ல 7 கழிச்சா எத்தனையா?
58 7 கழிக்கவா சொன்னேன்.
ஆமா.
இவனுக்கு வயசு 7.
7.
58வது வருஷத்துல கோட்டை அழியும் இருக்காரு. 58 வருஷம் கழிச்சு.
ஆமா.
அப்ப 58 7 எத்தனை? சரி, உன் கணக்குக்கே வரனே.
58 7 65. ஆமா.
58ல இருந்து 7 கழிச்சா 41 வரும்.
42 வரும். ஆமா, 42 தான். சரி, ஏதோ ஐயா விடுங்க, கதைக்கு வருவோம்.
ஏதோ நல்ல வேளை கல்யாணத்துக்கு நாள் குறிக்கும் போது 51 41ன்னு மாறி வேற மண்டபத்துல போய் தாலி கட்டிடுறாங்க.
ஆமா. ஆமா.
அதானே.
ஆமா, அது கரெக்டு தான்.
58 7 எத்தனை?
7 65.
65.
ஆமா.
இப்ப நமக்கு வயசு 7.
7.
65 வருஷத்துல கோட்டை அழியும் போது நமக்கு வயசு 65 வயசு ஆயிருக்கும்.
ஆமா. 65 வயசு ஆயிருக்கும்.
இவர் பேச்ச நம்ம கேட்டு வேற இடத்துல போய் கோட்டை அடிக்கவா?
ஆமா. கோட்டை அடிக்கவா?
அதாவது 8 8 64க்குள்ள மாளாத உயிர் இந்த உலகத்துல இருக்கக்கூடாதுன்னு இருக்கான்.
என்ன? இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா.
எதுக்காக?
எதுக்காக?
64 வயசு வரைக்கும் நம்ம அடுத்தவங்க கையை எதிர்பார்க்காம வாழலாம்.
எதிர்பார்க்காம வாழலாம்.
64 வயசை தாண்டிட்டுன்னு வை, ஒண்ணு மகனை தேடும், இல்லைன்னா மருமகளை தேடும்.
ஆமா. தேடும் தேடும்.
இல்லைன்னா மகளை தேடும், மருமகனை தேடும். எதுக்கு?
எதுக்கு எதுக்கு?
உதவிக்காக.